மாளிகைப்பாறை கருப்பசாமி, மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா விநாயகப் பெருமானே, என் குருநாதரே பாண்டிசித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூட்டுறவு 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானை சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் எனக்குள் வந்து இருந்து இறங்கி சொன்னபடி நடக்கும்படி கட்டளையிட்டு வாக்கு கொடுக்குமாறு வேண்டுகிறேன் அப்பா. வந்து இறங்குவாயாக என் குருநாதரே பாண்டிசித்தரே. பட்டினத்தார் திருவடிகளுக்கு 1000 கோடி வாழ்த்துக்கள். நன்றி. முதல் உத்தரவு நாகர்கோவில் கணவன் மனைவி.
நாகர்கோவில் கணவன் மனைவி.
நோயுற்று தளராமல் நொந்தினியார் மெய்யே உன் திருவடிகள் கண்டு ஐயா சரணமென்று வந்த அன்பு செல்வங்களே. உட்காரலாம் உட்காரலாம். 16 ஆண்டுகளுக்கு முன்னால் இடம், வீடு, சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளில் சொந்த பந்தங்களுக்குள் பல்வேறு பிரச்சனைகள், துன்பங்கள் எல்லாம் நிகழ்ந்தது. அப்படி நிகழ்ந்த காலங்களில் உங்களுக்கு வீட்டுக்கு பின் திசையிலே சொலமாடசாமி, இசக்கி அம்மன் போன்ற தேவதைகளெல்லாம் குடியிருந்து வந்தன. அந்த சண்டை சச்சரவான நேரங்களில் எதிர்பாராமல் பல விசாரணைகள், வழக்குகள் இவைகளெல்லாம் நடந்தது. உண்மையா? என்னடா அப்படியெல்லாம் நடக்கும் பொழுது இதற்கு ரொம்ப துடுக்காகவும் ரொம்ப சிக்கனமாகவும் சின்சியராகவும் பேசி தன் பக்கத்துல நியாயம் வேண்டும் என்பதற்காக உரையாடி முன்னின்று வழி நடத்தியவள் இந்த பெண்மணி. அந்த போட்டி பொறாமைகளை மனதில் வைத்துக் கொண்டு மந்திரம் ஏவல் செய்து மாயத்தில் ஜாலம் செய்து தந்திர நுட்பத்தினால் திறந்திழந்தாள் இந்த மங்கை. புரியுதா? இப்படியெல்லாம் நடந்துச்சு. அதுல மெல்ல மெல்ல பாதிக்கப்பட்டு இப்ப சில காலங்களாக ஒன் சைடு வாதமும் மனவேதனையும் பண நஷ்டமும் குடியிருந்த இடத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய குழப்பமும் இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால கருப்பசாமி இதை சரியாக்க முடியுமா முடியாதா என்பது உங்களுடைய கேள்வி. கால் வந்துட்டு.
நீ யாரு?
தம்பி பொண்டாட்டி. தம்பி பொண்டாட்டி.
தம்பி எங்க இருக்கான்? அவன் எங்க? சரி, இந்த நோயை குணமாக்கி 4 தடவை நடக்க வச்சா போதுங்களா? 3 முறை என்னை பார்க்க வரணும். குணமாக்கி தந்துருந்தேன், வெற்றியாக்கி தரேன். வார பௌர்ணமி அன்னைக்கு என்னை வந்து பாருங்க. முதல் நாளே வந்து என்னை சந்தியுங்கள், வெற்றியாக்கி தரேன்.
ஐயா,
பக்கத்தில் வாங்க. ஆசையே அல்லை போலே. என்ன வேணும்?
என் பிள்ளைக்கு ஒரு வேலை, ஒரு கல்யாணம் பண்ணி தரணும் ஐயா.
வேலையை இந்த வருஷம் வாங்கி தருவேன். தை மாதம் கல்யாணத்தை நடத்தி தாரேன். உன் உள்ளத்தை தெளிவாக்கி உடம்பையும் நல்லா ஆக்குதேன். ஓ, பக்கத்தில் வா, வாடாங்க,
ஐயா,
வா, நல்லா வாப்பா. சார் சார் நல்லா. மதுரை தன் பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாருமா? கால் வந்துட்டு வா, உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த இடத்துல முனியாண்டி சாமியுடைய பார்வை அங்க இருக்கு. சரிதானா? இப்போ உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தொழிலை பற்றியும் அவனுடைய சுய நிம்மதியும் இழந்து இருக்கான். நிறைய பணங்களையும் இழந்து வாழ்க்கையை பிரிஞ்சிருக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை நடந்துகிட்டு இருக்கு. உண்மையா? கால் வந்துட்டு வா. இப்போ அந்த வாழ்வை கூட்டி வைத்து நிம்மதியாக்கி தந்தா போதுமா? எந்த பிரச்சனையும் இல்லாம ஆக்கி தந்தா இருக்கலாம். பக்கத்துல வா. இந்தா 3 முறை என்னை பார்க்கவா, ஜெயிச்சு தாரேன், பிள்ளைய வளமாக்கி தாரேன். வேற என்ன வேணும்?
மருமகளுக்கு வேலை வேணும்.
இந்தா வேலை கிடைச்சாச்சு. இதை வாங்கிட்டு வேற தள்ளிதான் நல்லா இரு. கருப்பசாமி. ஆமா, அப்படியா? ஓ, அதே மதுரை மாநகர் உடல்நிலை பாதிக்கப்பட்டது யாரு? என்னடா செய்து?
இந்த மாதிரி 3 மாதம் வந்துச்சு.
இது யாரு?
பையன்
கால் வந்துட்டு வா. நான் திருநீரை வச்சு உள்ள வச்சுட்டேன். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாப்பா. நீ உட்கார். காலில் என்ன உனக்கு?
கால் கால் வலி.
எவ்வளோ நாள் இருக்கு?
பிறந்த 3 நாள் வந்து சாமி. இன்னைக்கு வரைக்கும் எல்லா ஆஸ்பத்திரியும் பார்த்தாச்சு.
கண்ண முடிக்கா. சரி, கால் வந்துட்டு வரலாம்.
இதே போல என் சன்னிதானத்துக்கு ஒரு பையன் பிறப்புல கொஞ்சம் காலு முன்னும் பின்னுமா வச்சு நடந்து வந்துக்கிட்டு இருந்தான். அப்போ நான் சொன்னேன், இந்த பிறவியில இந்த மகன் இப்படி இருக்கிறது தான் அவனுக்கு விதிக்கப்பட்டது உண்மைன்னு நான் சொன்னேன். என் மேல கோவப்பட்டுக்கிட்டாங்க அவங்க. அவங்க கோவப்பட்டு சாமி குணமாக்கும்னு சொன்னா இதான் விதின்னு சொல்லி முடிக்காரு அப்படின்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட போய் ஐடியா கேட்டாங்க. ஐடியா கேட்டவுடனே அந்த டாக்டர் சொன்னாரு, லேசாக ஆப்ரேஷன் பண்ணியாச்சுன்னா அது நல்லாயிரும், சும்மா நீங்க பூசாரியும் சாமியார் பேர் சொல்லியும் கட்டிட்டு எழுதிய புத்தி இல்லையா உங்களுக்கு, உலகம் எவ்வளவுக்கு முன்னேறிக்கிட்டு இருக்கு, என்னம்மா நீங்க குறி கட்டிட்டு எழுதிய அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க இப்படி அடிச்சுக்கிட்டாங்க, ஆமாம் சார், அப்போ இந்த ஆப்ரேஷனுக்கு எவ்வளோ சார் செலவாகும்? இவ்வளோ செலவாகும். சரி கரெக்ட். உடனே அதுக்கு பணத்தை கட்டி அந்த நரம்பை லேசாக வெட்டினாங்க. காலையில் 10 மணிக்கு 12 மணிக்கு நரம்பு மேலே போய் சுருண்டுக்கிடுச்சு. 3 நாள் ஒன்றுக்கு போகல. 4ஆம் நாள் போய் செக் பண்ணாங்க, கேன்சர் வந்துருச்சு.
நம்பிக்கை தான். மனுஷன் நம்பிக்கை இல்லைன்னா அதுதான்.
கடைசியில் பார்த்தா கீமோதெரபிங் பண்ணி பல லட்சம் செலவழிச்சு அதுக்குங்கிட்டு என் பக்கத்தில் வர முடியலை, என்கிட்ட கேட்கவும் முடியலை. அப்போ விதி அதுதானே. அதை மாதிரி இப்போ நான் உனக்கு சொல்கிறேன், இவனுக்கு பிறவியில இந்த அம்சம் இருக்கு, வலி இல்லாமல் இருக்கிறதுக்கு வலியை நான் தாரேன். என்னடா
சொல்லு, பேசு.
வலி இல்லாமல் இருக்கிறதுக்கு வலியை நான் பேசுன்னு அவன் சொல்லுதான். உன் மண்டையில எப்படி இருக்குது அப்ப செலவழிக்க வலிச்சு போய் சொல்றானே அப்படின்னு நீ கேட்க, நீ பல ஆஸ்பத்திரிக்கு நீ போயிட்டு வந்துட்ட, ஆனா எல்லா பக்கமும் போய் சோடை ஆயிடுச்சு. நம்ம பையன் இதை ஏற்றுக்கிட்டாம்னா அந்த அலப்பறம் இல்லாமல் இருக்குமென்னு நீ நினைக்கிறியா? கால் வந்துட்டுவான். அப்படியா? மாற்றி விட்டுருவோம், அவ்வளோதானே, கவலைப்படாதடா, நான் குணமாக்கி தரேன்டா. 10 வயசுக்கு முன்னால் உள்ள பிள்ளையா இருந்தா நம்ம என்ன சொன்னாலும் வளைஞ்சு கூட கேட்டுக்கணும். 20 வயசு அடுத்து இருக்கிற பிள்ளைகிட்ட சுயமா சிந்திக்கிற சக்தி இருக்கும். அதுக்கிட்ட போய் உன் அறிவை நீ தெளிச்சனா அதுக்கு எதிர்மறையா தெரியும். அப்போ குடும்பத்தினுடைய ஒற்றுமை குறைஞ்சு போயிடும். உண்மையா? அப்படிங்கிற இவனுக்கு இப்ப சனி பகவானுடைய காலம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த காலத்தின் சூழ்நிலை அவன் தலையில ஏறி உட்கார்ந்துருக்கு. மனசுக்குள்ள வருத்தமும் துயர அலைகளும் கூடி இருக்கு. இந்த நேரத்துல நீ ஒரு வார்த்தையை சொன்னு சொன்னா ஒண்ணு வீட்டை விட்டு வெளியே போகணும்னு நினைப்பான். அப்படி இல்லைன்னா நம்ம இருந்து எதுக்குங்கிற சிந்தனையில் இருப்பான். இந்த வார்த்தை உனக்கு தேவையில்லை. 6 மாதம் என்னை தேடி வா, உன் மகனை ஒழுங்கா நடக்கவும் வச்சிருந்தா அவனை சந்தோஷமா ஆக்கிருந்தேன். கால் வந்துட்டு வா, நீ கால் வந்துட்டாடா ஆம்பளை.
எல்லாரும் திருந்ததுக்கும் வார்த்தையை சொல்லணும், நல்லா இருக்கிறதுக்கும் வாக்கு சொல்லணும். அவன் தானடா தெய்வம், உண்மையா இல்லையா? இந்தாடா மகனே ஓடியா, உன்னை குணமாக்கி தரேன், வெற்றியாக்கி தரேன். நல்லா காசு போனதுக்கு கண்ணீர் குடிக்காத, பேணிக்கா, புண்ணியமா இருக்கும்.
மதுரை போய் உட்காருங்க.
ஏன் பிறந்தாய் மகனே,
மதுரை போய் உட்காந்துக்கோங்க. கோயம்புத்தூர், கோவை.
ஏன் பிறந்தாயோ? இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே? நானே அறியும் முன்னே நீயும் வந்து பிறந்தாய். கோயம்புத்தூர்ல இவ்வளவு மக்கள் இருக்கிறீங்களே, வந்தாச்சா? எங்க இருக்காங்க? ஒரு வார்த்தை சொல்லிட்டு வரேன். கருப்பசாமி ஐயா, என் மகனை திருத்தி கொடு அப்படின்னு கேட்டு வந்தவங்க, பையனை திருத்தி கொடுன்னு கேட்டு வந்தவங்க, காலைல வந்து வரலாம்.
தம்பிக்கு அந்த பக்கம் நில்லுங்க.
இதயத்தில் வலிமை இருக்கிறது, மனதில் வலிமை இல்லை. இதயத்துல வலிமை இருக்கு, மனதுல வலிமை இல்லை. மனதை பொறுத்துக்கொள் மகளே. உன் மகனுடைய மனதில் இருக்கக்கூடிய சிற்றின்ப ஆசையை நீக்கி தாயும் தகப்பனுமே தெய்வம் என்று உணர்த்தி உங்க ரெண்டு பேர்ட்டையும் கட்டுப்பட வச்சு தந்தா போதுமில்ல? காலில் வந்துவா.
அமைதியா இருங்க.
இந்தா செல்வ சிறப்பா இருக்க வைக்க மனசு மாறிடுவான், வெற்றி அடைவாய். அடுத்த உத்தரவுல இன்னொரு பிள்ளைக்கு சொல்றேன், பேரனு. இது யார்? இது யார்? இவருடைய இந்த ரெண்டுமே உங்க குட்டிகள். இவர் யார்? இன்னொரு தரம் காலில் வந்துவாங்க. உட்கார்ந்துருக்கிறது ஏற்கு மாறா உட்காந்துருக்கீங்க, கரெக்டாக உட்காருங்க பார்ப்போம். இவர் யார்? உங்கள் தந்தையார். என்ன குட்டிப்பா?
எல்லாத்துலயும் சேர்ந்து ஒரே மாதிரி இந்த மாத்திரை உடச்சிருக்க, இன்னைக்கு போடலாம் நீங்க.
இன்னைக்கு போடல, இன்னைக்கு போடல. ஒன்று தானே உடைச்சிருக்கு பாரு.
ஒண்ணுதான் உடச்சிருக்கு.
போடவே இல்லை. பக்கத்தில் வாங்க.
3 தலைமுறைகளுக்கு முன்னால் உன்னுடைய பாட்டனார் வழியில் ஒருவருக்கு மூளையில் செல்லுகின்ற நரம்பிலிருந்து கால் பக்கத்தில் உள்ள நரம்பு வரை பாதிக்கப்பட்டு நரம்பியலால் பாதிக்கப்பட்டவர் உன் பாட்டனார். அந்தனுடைய பராமரிப்பின் பாதக வழியில் இப்பொழுது இந்த பிள்ளையினுடைய கழுத்து தலை சம்பந்தமான நரம்பியலும் இடுப்பு சம்பந்தமான நரம்பியலும் பாதிக்கப்பட்டிருக்கு. 3 தலைமுறைகளுக்கு முன்னால உள்ள பாரம்பரியத்தின்படி இது பிறவியின்படி அமைந்திருக்கு. இதை சீர் செய்ய முடியுமா? இது மருத்துவத்தால் சரியாகுமா? இது ஏன் இந்த குழப்பம் என்பதுதான் உங்களுடைய கேள்வி. ஆனால் எத்தனையோ மருத்துவங்கள் வந்த பிறகும் அதுல இருந்து ஒரு முடிவு கிடைக்கலையே, அதுக்கு என்ன காரணம் என்ற ஒரு சந்தேகம் உங்க உள்ளத்துல இருக்கு. அந்த சந்தேகத்துக்குரிய விடைய 3 தலைமுறைகளுக்கு முன்னால் உள்ள அடையாளத்தையும் பாவத்தையும் நான் சொல்லிட்டேன். ஆனா இதை குணமாகக்கூடிய பரிகாரத்தை சொல்லணுமே, சொல்லணுமா வேண்டாமா? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க. இது என்ன இந்த மாலைகள்லாம் யார் போட சொன்னா?
செம்பு முருகன் கோயில்ல,
செந்தூரா?
செம்பு முருகன் கோயில்ல ரெட்டியார் சத்திரம். ரெட்டியார் சத்திரம் பழனி போற வழி
சரி சரி சரி, இதை போட்டுக்காங்க நல்லதுன்னு சொன்னாங்களா?
அப்படின்னு சொன்னாங்க. சொன்னதுனால போட்டோம்.
ஒன்றும் தவறு இல்லையே, அது தெய்வ சம்பந்தமான ஒரு அடையாள சின்னம் தானே. நான் சொல்றதை கொஞ்சம் கேட்டுட்டீங்கன்னா நீங்க எல்லாம் தெளிவாயிருவீங்க. ஆமா, இந்த பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு காசிக்கு போக முடியாது. நீங்க பெற்றவங்க 2 பேரும் காசிக்கு போய் தீர்த்தம் ஆடிட்டு அங்க இருக்கக்கூடிய அன்னபூரணியை கும்பிட்டுட்டு என்னைய வந்து பாருங்க. இவங்க 2 பேருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய உடல் ரீதியான பிரச்சனையும் மன ரீதியான பிரச்சனையும் தீர்த்து தரதுக்கு நான் தயாராயிருவேன். அதுக்கு முடிவையும் தந்துடுவேன். அதற்கிடையில அறுவை சிகிச்சையால் சரியாகும்னு சொல்லி ஒரு சில கேள்விகள் உங்கள் உள்ளத்துக்கு தெரிந்திருக்கு. அது சக்சஸ் ஆகாட்ட லைஃபே வேஸ்ட் ஆயிருமுங்கிற ஒரு சிந்தனையில தெய்வம் தீராதது உண்டா என்ற நம்பிக்கையில என்னை பார்க்க வந்திருக்கீங்க. அதனால காசிக்கு சென்று கர்மத்தை தீர்த்து முழு மனிதராக என்னை வந்து அடையுங்கள். இந்த செல்ல மக்களை நான் நல்லாக்கி தரேன். கால் வந்துட்டு வாங்க. ஐஸ்வர்யமா இருக்கு. இந்த மகளே ஓடியா நல்லா.
17 பிச்சைக்காரர்களுக்கு அன்னம் போடணும். எப்போ? காசிக்கு போயிட்டு வந்து. சரியா? வா, பிள்ளைகளை நல்லா ஆக்கிட்டேன், தைரியமாக இருக்கலாம். இந்த பிறவியில் நீங்கள் மகிழ்ச்சி அடைந்து விடுவீர், நிம்மதி அடையுங்கள். வாழ்க.
சாமி காசி போய் கூட்டு போகணுமா உங்களை?
முடியாது, முடிந்தால் கூட்டு போகலாம்.
சரி.
உங்களுக்கு இந்த சிரமத்தை பார்க்காம கூட்டு போயிட்டு வந்துடலாம்னு நினைச்சேன்னா கூட்டு போயிட்டு வந்துருங்க.
சரி.
இல்லை இது ஒரு பிரச்சனையாக இருக்க நம்மளே போயிட்டு வந்து நினைச்சா போயிட்டு வாங்க. அதை நீங்களே உணர்ந்து விடலாம். இங்கே அன்னதானம் சாப்பிட்டுட்டு போங்க.
சரி.
சரியா?
12 எத்தனை பேர் சாமி? 12 20 பேர்.
17 பேர், 17.
17. சரி.
புண்ணியம் அடையுங்கள், ஆனந்தமாக இருங்கள். கர்மசாமி, அதே கோயமுத்தூர் எல்லை சகோதரியின் உடல்நிலையை பற்றி கேட்க வந்தவர் யார்? யார் அது?
என்னோட அக்கா.
எங்க இருக்கா?
அவ கோயம்புத்தூர்ல.
கால் வந்துட்டு வா. இது யாரு? இந்த அக்கா,
அவ பொண்ணு.
அந்த அக்காளுடைய பொண்ணு. கால் வந்துட்டு வா. என்னம்மா சின்ன பொண்ணு. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க ரெண்டு பிள்ளைகளும். நான் உந்தன் சோடி அல்லவோ. வரலாம். கண்ணை முடிக்கா, பக்கத்துல வா. உன் இதய துடிப்பை போய் பார்த்தேன். டயாலிசிஸ் பண்ணலாமா, கிட்னி மாத்தலாமா, உயிருக்கு சேதம் வருமா வராதா, பிழைச்சிக்கிடுவாளா பிழைக்க மாட்டாளா அப்படின்னு உன் ஹிருதயம் துடிச்சுக்கிட்டு இருக்கு. படக்கு படக்கு படக்குன்னு. உண்மையா? கால் வந்துட்டு வா. நம்மளோட ஒரு பெரிய எக்கோ மிஷின் வச்சிருக்கேன் நான், கண்டுபிடிச்சிக்கிடுவேன். தான் உங்க அம்மாவை காப்பாத்தி கொடுக்கும்படி கட்டளை. உயிர்கண்டம் இல்லாம நான் காப்பாத்தி தரேன். எப்படின்னா, ஒருத்தர் இதே மாதிரி ரொம்ப மோசமான சூழ்நிலையில பெட்டில் படுத்து பிழைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நான் சொல்லிவிட்டேன், ஒரு ட்ரீட்மெண்ட்ல இவங்க குணமாயிருவாங்க, அப்படி சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்லேயே காப்பாற்றி ஒரு 9 வருஷத்தை ஓட்டிடலாம்னு. இப்போ 5 வருஷம் ஆயிருக்கு, இன்னும் 4 வருஷம் இருக்கு அவங்களுக்கு. அதே மாதிரி உங்கள் அம்மாவை சாகாமல் காப்பாற்றி நான் தாரேன், தைரியமாயிரு, வெற்றியாக்கி தாரேன். போதுமா?
என்ன பண்ணணும்? நாங்க அவங்கள கூப்பிட்டு வரோம்.
கூட்டிட்டு வரணும். பௌர்ணமி அன்னைக்கு கூட்டுவாங்க, ஜெயிச்சுருவோம் நம்ம. காலில் வந்துட்டு வாங்க.
கருப்பசாமிக்கு அப்படியா? பார்த்தாங்களா? கேட்போம். மகளே, சித்த வைத்திய சம்பந்தமான வைத்தியத்தை பார்த்தீங்களா?
சித்த வைத்தியம் தான் போயிட்டு இருக்கோம். அதுலயே போலாங்க சார்.
அதை எல்லாம் செக் பண்ணி என்ன சொன்னாங்க?
அவங்க அதுலயே சரி பண்றோம்னு சொல்லியிருக்காங்க.
எத்தனை பெர்சன்டேஜ் இப்போ சரியா இருக்கு?
இப்போ சரியா ஆகலை, கம்மியாகுது, திரும்ப ரொம்ப அதிகம் ஆயிடுச்சு.
அவங்களா அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மருந்து அவங்ககிட்ட இருக்கான்னு கேட்டியா நீ?
கேட்டதுக்கு இருக்குன்னு சொல்றாங்க.
அதை ஏன் இப்போ உடனடியாக அவங்க சர்வீஸுக்கு கொடுக்கலையா
நாங்க வந்து எங்கள்கிட்ட நிறைய மருந்து இருக்கு, நாங்க ஒவ்வொன்றா கொடுத்துதான் குணப்படுத்துவோம்னு சொல்றாங்க சார்.
அப்படி சொல்றாங்களா? உங்க அக்கா பேரை சொல்லு பார்ப்போம், கண்ணை மூடு பார்ப்போம்.
சந்தியா.
இந்தா இந்த கனிக்குள்ள என் சக்தியை கொடுத்துருக்கேன், இந்த கனியை உங்க அக்காவை சாப்பிட சொல்லு. அந்த கிட்னிக்கு வரக்கூடிய தீய சக்தியாகிய கிருமிகளை அதை அரெஸ்ட் செய்யும். அந்த மருத்துவத்தை பலனுள்ளதாக்கி உயிரோடு எழுப்பி வாழ வைக்க சுவாமியே. வா பக்கத்துல,
பாப்பா நீட் எழுதியிருக்கா, மெடிக்கல் சீட் கிடைச்சிருமா சார்?
பக்கத்துல வா, நீ அங்க தள்ளி போ, கண்ண மூடு.
ஓ.
இவன் ஒரு குழப்பவாதியாச்சே, அடிக்கடி மனம் குழம்பிக்கிட்டே அலையுதிய. மெடிக்கல் சீட் உனக்கு கிடைச்சாச்சு, இந்தா சந்தோஷமா இருக்கு. முத சம்பளத்தை தர்மத்துக்கு கொண்டு வந்து கொடுத்துரு நம்ம கோயிலுக்கு, ஆனந்தமாக இருக்கு.
அக்காவை பௌர்ணமி அன்னைக்கு கூட்டிட்டு வாங்க. பௌர்ணமி அன்னைக்கு அக்காவை கூட்டிட்டு.
அதுல என்ன சந்தேகம்?
சரி.
அன்னதானம் சாப்பிடாம போனேன்னா உங்க இருந்து உங்களை வீட்டுக்கு விட மாட்டாங்க.
இல்லை சாப்பிட்டு. சரிங்க.
கருப்பசாமி, அதே கோயமுத்தூர் எல்லை என் இடத்தை விற்கணும் கருப்பசாமி, அதுக்கு எனக்கு வழிகாட்டுவீங்களா ஐயா? கையில காசு, கையில தோசை.
இடம் விற்கணும் சாமி. இடம் விற்றா தான் வீட்டை காப்பாற்ற முடியும்.
இடத்தை கேட்கறதுக்கு ஆள் வந்துட்டாங்க, நம்ம நினைக்கிற விலையில நிக்க மாட்டேங்காங்க.
ஆமாம்
சரியானா?
ஆமாம்.
கொஞ்சம் ஒரு பாயிண்ட் நம்மளும் கொஞ்சம் இறங்கி போனா நல்லா தானே இருக்கும்.
நான் இறங்கி வந்துட்டேன். 3.5 சொல்லி 3 சொல்லி 2.5க்கெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன்.
நான் 2.75க்கு முடிக்கிறதுக்கு ஒரு ஆளா அனுப்புறேன். இந்த அமுக்கிக்கா ஜெயிச்சுக்கா,
இடம் விற்றா தான் வீட்டை காப்பாற்ற முடியும், பிள்ளை கல்யாணம் பண்ண முடியும்.
எல்லாத்தையும் நான் காப்பாற்றேன்டா, கால் வந்துட்டு வா. ஓ, நமக்கு ஒரு சரக்கு வேணும் பே, நமக்கு வாங்கிட்டு வராம விட்டுட்டானே.
பிள்ளை கல்யாணக்காரன் பேசி வச்சிருக்கேன், அது நல்லபடியாக நடக்கணும்.
வெற்றியா நடந்தாச்சு. கோடி ரூபா தாரேன், உன் பிள்ளைய கல்யாணத்தை முடிச்சு வை.
ரைட். இது உண்டியல் பணத்தை எடுத்து வச்சுட்டாங்க.
சந்தோஷமா இரு. நீ தான் கையில் எடுக்கணும், நான் எடுத்தா தப்புலா?
அண்ணா அப்படியா?
எப்பவுமே.